ஒரு நன்றி உள்ள இருதயம்னா அதுதான். எப்பயுமே தேவ சமூகத்துல தன்னை தாழ்த்துகிற இருதயமா என்ன பண்ணும் இருக்கும். பணம் இல்லாத போதுதான் தாழ்த்தணும், பணம் இருக்கும்போது உயர்வா எண்ணணும். தயவு செய்து அப்படி இருக்காதீங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம் வரும்போது தயவு செய்து தாழ்த்துகிற மனப்பாங்குக்குள்ள வாங்க. கர்த்தரை மறந்துடாதீங்க. கர்த்தர் ஆசீர்வாதம் கொடுக்கும்போது தாழ்த்துகிற மனப்பாங்க. அவங்க தாவீது அவ்வளவு பெரிய ராஜா, நான் உம்முடைய அடியான் அப்படிங்கிறாப்ல. அவர் எங்க போய் உட்கார்றாரு பாருங்க. தேவாலயத்தை, அதாவது தன்னுடைய ராஜரீக அந்த அரண்மனையை விட்டு தேவாலயத்துக்குள்ள போய் கீழே உட்கார்ந்து ஆண்டவர் சொல்றார், நீர் பெரியவர், நான் உம்முடைய வேலையாள், நான் உம்முடைய அடியான். ஹம்பிள்னஸ் அங்கதான் பிறக்கும். தாழ்மை எங்க பிறக்கும்? நன்றி உள்ள இருதயத்துல தான் தாழ்மை பிறக்கும். ஒரு நன்றி உள்ள இருதயத்துக்குள்ளதான் தாழ்மை பிறக்கும். எந்த இருதயத்துல தாழ்மை பிறக்கிறதோ அந்த இருதயம் தான் தேவ திட்டத்தோடு உங்களை அலைன் பண்ணி தேவ திட்டத்துக்குள்ள உங்களை பொருத்தி கொண்டு போகும். நன்றி இல்லாத இருதயத்துக்குள்ள தாழ்மை இருக்காது. தாழ்மை இல்லாத இருதயம் எப்பொழுதும் தேவ திட்டத்தோடு பொருந்தி போகாது. நீங்க எப்ப ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவீங்கன்னா நல்ல காரியம் நடக்கும் போது தான் நன்றி சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆ, ஆண்டவர் என்னை இதை வாய்க்க செய்தார், நன்றி. ஆண்டவர் இதை வாங்க செய்தார், நன்றி. ஆண்டவர் இதை கொடுத்தார், நன்றி. எத்தனை நாட்கள் நீங்க நினைச்ச காரியம் கிடைக்காத போது, உபத்திரவத்தின் நேரத்துல, பலவீனத்தின் நேரத்துல, இந்த மாதிரி நேரங்கள்ல முழங்கால் படியிட்டு நன்றி மட்டுமே சொல்லி முடிச்சிருக்கிறீங்க ஜெப. அந்த நேரங்கள்ல முழங்கால் படியிட்டு ஜெபிப்போம், ஆனா நன்றி சொல்ல மாட்டோம். பிரச்சனையை தான் சொல்லிக்கிட்டே உட்காந்துருப்போம். தாவீது இங்க என்னென்ன பேசுறாரு பாருங்க. கர்த்தர் இதுவரை பாஸ்ட்ல செஞ்ச விஷயங்கள், எகிப்து தேசத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்து சம்பந்தம் இல்லை இதெல்லாம். அதுக்கெல்லாம் உட்கார்ந்து நன்றி சொல்லிக்கிட்டு, நீர் பெரியவர், நீர் வல்லமை பொருந்தியவர், நீர் கனம் பொருந்தியவர், அதுக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறார். உண்மையான நன்றி உள்ள இருதயம் கர்த்தர் நன்மை செய்யும் போது நன்றி சொல்வது அல்ல. கர்த்தர் எப்பொழுது மௌனமா இருக்கிறாரோ அப்பொழுது யார் நன்றி சொல்லுகிறார்களோ அவர்கள் இருதயம்தான் உண்மையான நன்றி உள்ள இருதயம். நீ கேட்கிற காரியம் பல வருஷம் கிடைக்காம இருக்கலாம். நீ தேடி போகிற காரியங்கள் பல வருஷம் உங்க கண்ணில் அகப்படாம இருக்கலாம். நீங்க விரும்புகிற காரியம் நல்ல காரியமாக இருந்தாலும் அது உங்க கையில கிடைக்காம இருக்கலாம். அந்த நேரத்துல நன்றி சொல்லி பழகுங்க. தேவனிடத்துல ஒப்பு கொடுத்து பழகுங்க.